இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் வச்சு மூணு ரெசிபி பண்ண போகிறோம். Wedding style chicken chukka, chicken perattal, chicken sixty five. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. ஸோ நான்வெஜ் பண்ணலான்ட்டு வீட்டில் பிளான் பண்ணிட்டோம். அப்பா வந்து காலையிலேயே சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை ஃப்ரெஷ்ஷாக கழுவி எல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. அம்மா வந்து அடுப்பில் சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சிஸ்டர் வந்து chicken chukka பண்ணுறதுக்கு மசாலா வறுத்துட்ருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா chicken chukka பண்ணுறதுக்கு சிக்கன்லாம் ஃப்ரெஷ்ஷாக கழுவி மசாலா கூட போட்டாச்சு. இனி வந்து ஒரு ஆப்பையை எடுத்து அந்த சிக்கனெல்லாம் லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். அப்போது தான் அந்த சிக்கன்லாம் வந்து மசாலா நல்லா பிடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து சாப்பாடை செக் பண்ணி பார்க்குறாங்க. தண்ணி இருக்கா இல்லையா, சாப்பாடு வந்து வெந்திருக்கா இல்லையா. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் இருந்தால் ஃபுல்லாக வெந்துடும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த மூணு லெக் பீஸ் வச்சு பெரட்டல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா தடவி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா தடவி ஊற வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சமைக்கிறாங்க. அம்மா வந்து சாப்பாடு வைப்பாங்க. சிஸ்டர் பார்த்திங்கன்னா சிக்கன் வச்சு மூணு ரெசிபி பண்ண போகிறா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சுக்காக்கு வறுத்து அரைச்ச மசாலாவை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கா. உங்களுக்கு chicken chukka பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா போட்டதுக்கப்புறமா ஒரு ஆப்பையை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணால் தான் அந்த மசாலாலாம் ஒன்று சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஃபைனல் டச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையளவு கொத்தமல்லி எடுத்து போட்டுட்டு ஒரு ஆப்பையை வச்சு லேசாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா chicken chukka ரெடி. இப்போ தான் ஒரு ரெசிபி முடிஞ்சிருக்கு. இன்னும் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெசிபி பண்ணணும். வாங்க அடுத்த ரெசிபி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் லெக் பீஸ் பெரட்டலுக்கு ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு, அப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள்லாம் ஆட் பண்ணிட்டாங்க. ஆட் பண்ணிவிட்டு
ஊற வச்ச மூணு லெக் பீஸையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேக வைக்கணும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பொரித்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பொரிக்கிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா மணி இப்போவே ஆல்ரெடி ஒரு ஒரு மணி ஆகிடுச்சி. ஒன்றரை மணிக்காக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வேக வேகமாக பொரிக்கிறாங்க. நாங்கள் வந்து சாதாரணமாகவே ஒன்றுலேருந்து ஒன்றரை மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சிடுவோம். நீங்கள் மதியானம் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் எப்போவுமே வீக்கெண்ட் டேஸில் நான்வெஜ் தான் பண்ணுவோம். ஒயிட் ரைஸு, ரசம், அப்படி இல்லைன்னா சிக்கன் கூட்டு வச்சு பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா பிரியாணி அந்த மாதிரி பண்ணுவோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலாம்னு சொல்லிட்டு உளுந்தஞ்சோறு வெட்டிங் ஸ்டைல் chicken chukka, அப்புறம் chicken perattal, அப்புறம் பார்த்தீங்கன்னா chicken sixty five. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா chicken perattal வந்து ஆல்மோஸ்ட்டு ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. நான் வந்து குக் பண்ணுறத வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் லெக் பீஸ் பெரட்டல் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தட்டில் சாப்பிடாம வாழை இலையில சாப்பிட போகிறோம். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உளுந்தஞ்சோறு, வெட்டிங் ஸ்டைல் chicken chukka, அப்புறம் சிக்கன் லெக் பீஸ் பெரட்டல், அப்புறம் பார்த்தீங்கன்னா chicken sixty five வச்சாச்சு. இந்த உளுந்தஞ்சோறு பார்த்தீங்கன்னா குழம்பு ஊற்றாமலே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு chicken chukka வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மூணு சிக்கன் ரெசிபியில் உங்களுக்கு எந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.